நம்ம என்ன செய்ய மாட்டோம்? ஒரு சில பேர் பிரதோஷத்தினை மட்டும் போறாங்க. அப்படி என்ன செய்யணும்? அங்கே போய் அவரை வழிபட தினந்தோறும் வழிபடலாங்க. கோயில் தெய்வத்தை வாரம் ஒரு முறையாவது போகணுங்கிறதுக்கு தான் சில வெள்ளி, செவ்வாய், அஷ்டமி, நவமி, அமாவாசை இப்படிலாம் சில குறிப்பிட்ட நாட்களை வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு மட்டும்தான் போய் குமிச்சு நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஒரு ஒட்டு மொத்தமாக இந்த இடத்துல கிடந்து உருண்டு பிறண்டு வருவோம். பிறண்டுறதுக்கு இடம் இருக்காது, உருடுறதுக்கு இடம் இருக்காது, நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. சதா நாட்கள்ல எந்த கோயிலுக்கும் நம்ம போய் பழகலை இல்லை. ஆனால் எப்பொழுதும் இறைவனை தேட வேண்டும். உங்களுடைய துன்பமும் நேற்று ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி, முந்தைய வீடியோவில் சொன்ன மாதிரி, நமக்கு ஒரு வியாதி இருக்கிறது. அந்த வியாதியை தீர்த்துக்கிறதுக்கு என்ன செய்யறோம்? மருத்துவரை போய் பார்க்குறோம். ஒரே மருத்துவர் எல்லா வைத்தியத்தையும் பண்றது இல்லை. ஒவ்வொரு வைத்தியத்திற்கும் ஒவ்வொரு மருத்துவ முறை தேவைப்படுகிறது. அதுக்கு நிறைய படிப்பினைகள் தேவைப்பட்டிருக்கிறது அவங்களுக்கு. அப்படி இறைவனை தேடி போற பொழுது அந்த வியாதி தீரணும். நமக்கு என்ன, முதல்ல சொன்ன மாதிரி 5 விதமான தேடுதல் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் 5 விதமான தேடல்களில் ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த தேடலில் நம்முடைய வேண்டுகோளை இறைவனிடத்தில் வைக்கிற பொழுது நமக்கு தேவை இருக்கிறது. பாருங்க, நிறைய இடத்துல பாருங்க, ஊருக்கு பக்கத்து அருமையான சிவன் கோயில் இருக்கும். நிறைய சிவன் கோயில்கள் வழிபாடு இல்லாமல் இருக்குது. நம்ம எங்கே ஓடி என்ன பண்றது? எப்படி அதை என்னை தீர்த்துக்கிறது? அந்த சிவன் கோயிலுக்கு போகணும், விளக்கேற்றணும், அங்கே கழுவி சுத்தம் பண்ணணும், அந்த இடத்துல இருக்கிற எல்லாவற்றையும் பராமரிக்கணும். அந்தந்த கிராமத்தவர்கள், அந்த சுற்றுப்பகுதியில் உள்ளவர்கள் அந்த சிவன் கோயிலுக்கு வந்து அங்கே இறைவன் இருக்கிறான் என்கிற நம்பணும். அந்த இறைவனிடத்துல போய் நீங்க மண்டியிட்டு முறையிட்டு கேட்கணும், அங்கே வழிபாடு செய்யணும். ஊர்ல ஒரு சில கோயில்களை பாருங்க, வருஷத்துக்கு ஒரு தரம் தான் காப்பு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கோயில் பக்கம் ஐயர் தான் போயிட்டு வந்துட்டு இருப்பார். அந்த கோயில்களுக்கு போக மாட்டாங்க. அங்கே இருக்கிற தெய்வத்தை முழுமையாக வழங்கி பழக வேண்டும். எங்க இருந்தாலும் இறைவன் அங்கே ஆட்சி செய்கிறவராக, இறைவி அங்கே ஆட்சி செய்கிறவராக இருக்கிறார். தேடி ஓடுறது அவசியம். அங்கே போனால் அந்த அம்மா அந்த டாக்டர்கிட்ட போய் பார்த்தா சரியா இருக்கும், இந்த வைத்தியத்தை பார்த்தா சரியா இருக்கும், உண்மைதான். அப்போ இந்தந்த இடத்துல என்னென்ன இருக்குது, மருதமலைக்கு போனா மனம் விட்டு பேசுகிற பொழுது நிறைய நன்மைகள் கிடைக்கும். நல்லா அனுபவிச்சிருக்கேன், சரிங்களா? அதே போல இறைவனை தேடுவதற்காக தினந்தோறும் ஓடணும். அதுக்காக தூரத்துக்கு ஓடணுங்கிறது இல்லை, நான் சொல்ல போற கருத்தை தான். உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற விநாயகரை தினந்தோறும் வணங்கி பழகுங்கள். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதை அம்பாளை வணங்கி பழகுங்கள். உங்களுடைய கிராம தேவதை ஐயனாரையா இருக்கட்டும், கருப்புசாமியா இருக்கட்டும், மகாகாளியாக இருக்கட்டும், வணங்கி பழகுங்கள். அதே போல உங்கள் ஊரில் இருக்கிற முருகனை முதலில் வழிபட்டு விட்டு அடுத்த கோயிலுக்கு நீங்க போங்க. முருகனை திருச்செந்தூர்ல போய் நான் பௌர்ணமி அன்னைக்கு படுத்து கிடந்தேன், அமாவாசை அன்னைக்கு படுத்து கிடந்தேன், என்னுடைய வாழ்க்கை இப்படி இல்லைன்னு தயவு சொல்லாதீங்க. இங்க இருக்கிற முருகனை நீங்கள் வழிபட்டு இருந்தால் மட்டும்தான் அங்கே இருக்கிற முருகன் உங்களுக்கு அந்த வரத்தை தருவார்.
நம்ம பக்கத்துல முருகன் கோயில் இருக்கா இல்லை? உங்க பக்கத்துல நிச்சயமா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள ஒரு 25 கிலோமீட்டர் நிச்சயமா ஒரு முருகன் கோயில் இருக்கும். நம்ம எத்தனை தூரம் போயிருக்கிறோம்? எத்தனை தூரம் அவர் வழிபாடு செய்திருக்கிறோம்? எத்தனை தூரம் பாலாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம்? அங்க போய் கீழே கடந்து காத்து கிடக்கிறோம். காத்து கிடக்கிறதுனால தவறு இல்லை, இதே செய்யலையே, இதை செய்யாம போய் எங்க காத்து கிடந்து என்ன பண்றது? முருகன் வரம் கொடுக்கிறார். அந்த வரத்தை வாங்கிட்டு வந்து நம்ம பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்குறோம். ஆனா உள்ளூர் இருக்க முருகனை அவ்வளவு தூரம் போகிறது இல்லை. நான் சொல்றது எல்லாம் அனுபவமான உண்மை. நீங்க பாருங்க, இன்றைக்கு சிவராத்திரி, மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான், மாசி மாதம் வர சிவராத்திரியில மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்மளாம் கொழுக்கட்டை வச்சுக்கிட்டு கிடப்போம். இன்றைக்கு சிவராத்திரி எத்தனை பேர் போயிருக்கிறோம்? எத்தனை பேர் இந்த ஆலயத்துக்கு போயிருக்கிறோம்? சிவன் என்பவர் மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் அருள் செய்வாரா? முருகன் என்பவர் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் அருள் செய்வாரா? அம்பாள் வந்து அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் அருள் செய்வாங்களா? விநாயகர் என்பவர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும்தான் அருள் செய்வாங்களா? ஒரு கேள்வி நீங்களே கேட்டு பாருங்க, நான் சொல்ற விளக்கம் புரியும். நம்முடைய தேவைகள் எல்லாம் அந்த பஞ்ச விதிக்குள்ள முடிஞ்சு போச்சு. நம்ம உழைப்பு எல்லாமே அந்த தேவைக்குள்ள முடிஞ்சு போச்சு. நம்ம உழைப்பும் தேவையும் சந்தோஷமும் எல்லாமே இந்த மனித பிறவிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அடைகிற நம்ம அந்த அது தேடி போற ஒரு வழிதான் தப்பா இருக்கிறது. தப்புன்னு சொல்ல முடியாது, சரியா இல்லை. அதனால அன்புக்குரியவர்களே, உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கிற, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற தெய்வங்களை வணங்குங்கள். நிச்சயமாக ஆறுபடை வீட்டுக்கு நீங்க போயிட்டு வாங்க. ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை போங்க. இதை விட முக்கியமான விஷயம், என் அப்பன் சிவனே, நம்ம எல்லாருக்கும் அவர்தான். எந்த விஷயமே எந்த கோயிலுக்கு போய் நடக்கல, எதுவுமே செய்யலை அப்படின்னா நேராக சிவன் கோயிலுக்கு போங்க. அப்பனுக்கு வில்வலை கொடுங்க, தாமரைப்பூ கொடுங்க, அவரிடத்துல மண்டியிட்டு அழுங்க. முடிந்தவரை திருவண்ணாமலை, திருவானைக்காவல், தில்லை நடராஜ பெருமான் கோயில், இப்படி பெரிய பெரிய பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. இதையெல்லாம் செய்கிற பொழுது நம்மளுடைய வாழ்க்கை என்ன செய்யும்? சந்தோஷமாக இருக்கும். இங்க ஒரு விஷயத்தை முக்கியமாக குறிப்பிடுறேன். ஏன்னா இதுல ஒரு கேள்வி எழும், அது எல்லாருக்கும் அந்த கேள்வி வரும். இப்போ நான் சொல்ற மாதிரி நீங்க சொன்னா கூட அந்த கேள்வி எனக்கு வரும். கோயில்களுக்கு போனா தான் நம்முடைய வாழ்க்கை ஈடேறுமா? கோயில்களுக்கு சென்றால்தான் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் வருமா? உழைச்சி முன்னுக்கு வர்றதில்லை முடியாதா? இது ஒரு கேள்வி வரும். நான் சொல்றது, நீங்க கேட்கிற கேள்விப்படி என்னென்னலாம் செய்து நடைபெறவில்லையோ, உங்க வாழ்க்கையில எல்லாம் செஞ்சிட்டீங்க. 50 ரூபாய்க்கு வேலை போன காலத்திலேருந்து இன்னைக்கு 500 ரூபாய் வேலைக்கு போகிற காலத்திலேருந்து எதையும் மீத பிடிக்க முடியல, வீட்டில் வியாதி குறையலை, பிரச்சனைகள் தீரலை. அப்போ வைத்தியம் என்கின்ற ஒரு பகுதிக்குள்ள இருக்கிறவர்களுக்காக மட்டும்தான் இந்த செய்தி. அவர்களெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, இறைவனை தேடி போங்க. உங்கள் அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே உடனுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுங்க. அங்கே நீங்க மலர் தூவி உங்களுடைய மண்டியிட்டு வரங்களை கேளுங்க. உங்கள் ஊர்ல இருக்கிற முருகப்பெருமானை வணங்குங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க அம்மாவை வணங்குங்க. உங்கள் கிராம தேவதையை வணங்குங்க.
எல்லாம் கிடைக்கும். அந்த நமச்சிவாய் என்று சொல்லக்கூடிய சிவனிடத்தில் எல்லாம் கிடைக்கும். சிவனை தரிசனம் பண்ணுங்க. சிவ வழிபாடு உங்களுடைய எல்லா விஷயத்திலிருந்து வெற்றி கொடுக்கும். சிவனை ஒருத்தர் வணங்க துணிந்து விட்டால் சிவ ஓம் நமச்சிவாய் என்கின்ற மந்திரம் நமக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நீங்கள் வெற்றியாளர்களாக மாறிடுவீங்க. உங்களுக்கு தேவை என்னங்கிறது அப்போ புரியும். நிச்சயமாக என்ன செய்யும், அந்த பிரபஞ்சத்தில் உங்களை எல்லா வகையிலும் உயர்த்தி வைக்கும், எல்லா இடத்திலையும். இதை ஒரே ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன், இதை நீங்கள் இதோட இதோட போட்டு குழப்பிக்கிட வேண்டாம். யாரெல்லாம் இறை வழிபாடிலே நல்லா முழுமையாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் அவருடைய சந்ததியும் வாழும், நிச்சயமாக வாழும். யாரெல்லாம் பணத்துக்காக மட்டும் ஓடுறாங்களோ அது சொல்வதற்கு என் வார்த்தை நமக்கிட்ட கிடையாது, அதுக்கு அதிகாரம் நமக்கு கிடையாது. யாரெல்லாம் இந்த உலகத்துல இறைவர், அது எந்த மத கோட்பாடாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட வழிபாடு முறைகளாக இருந்தாலும் சரி, அந்த வழிபாடு என்பது மட்டும்தான் இந்த பிறவி பயனை நமக்கு தரும், பிறவியிலே பயனை தரும். நாம சந்தோஷமாக வாழ முடியும், நம்முடைய சந்ததி பெருகும், நம்முடைய சந்ததிகள் எல்லாமே வாழ்வாங்கு வாழும். எல்லாருக்காகவும் எப்போதும் நன்மை செய்கிறவர்களாகத்தான் இறைவன் இருக்கிறார். அதனால இறை வழிபாடு என்பது வீட்டில் எப்படி விளக்கேற்றணும், வீட்டில் பூஜை அறை எப்படி இருக்கணும் முந்தைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். போய் அந்த வீடியோ தேடி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல நாம் கோயிலுக்கு போகிறதுக்கு, வெளியூருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் வழிபாடு செய்யணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்கள் வெளியூரெல்லாம் போக வேண்டாம், அங்கெல்லாம் போய் பகவானை பார்க்க வேண்டாம்னு சொல்லலை, அவசியம் போகணும், அவசியம் போகணும். இப்போ பாருங்க, கார்த்திகை மாதம் எல்லாரும் மாலையை வந்து சபரிமலைக்கு போகிறாங்க. இப்படி எல்லா தெய்வீக வழிபாடுகளும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு கோயிலில் கும்பிடுறது எல்லாம் செய்யணும். ஆனால் அங்கெல்லாம் நமக்கு வரம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய, நம்ம அருகில் இருக்கக்கூடிய தெய்வங்களை மனதார வணங்கி மகிழ வேண்டும். கஷ்டம் வந்த உடனே மட்டும் கடவுள்கிட்ட போகக்கூடாது. கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடியே கடவுள்கிட்ட போயிடணும். கடவுள்கிட்ட போகிற பொழுது அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க முருகன் கோயில், விநாயகர் கோயில், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், பிள்ளையார்பட்டி பக்கத்தில் இருக்கிறவங்க, அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எத்தனை பேர் அங்கே போகிறாங்க, வெளியிலேருந்து நிறைய பேர் வராங்க, அங்கே போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதனுடைய அருமை தெரியல. இப்படி ஒவ்வொரு கோயிலாக நம்ம வரிசைப்படுத்தலாம். அதனால உங்கள் ஊரில், உங்கள் பகுதியில், உங்கள் வீட்டுக்கருகில், உங்களுடைய அந்த கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற தெய்வங்களை தயவு செய்து எல்லோரும் வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் தினந்தோறும் போங்க, தினந்தோறும் போங்க. நான் யாரும் உங்களை பிரம்மச்சாரியா வாழ சொல்லலை, அது இல்லை அதற்கு அர்த்தம். வணக்க வழிபாடுகள் என்பது நம்ம தொடர்ந்து செய்யணும். உங்க பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுங்க. நீங்களே போகலைன்னா உங்க பிள்ளைகளை எப்படி அதை செய்வாங்க? அதனால எல்லோருமே எல்லா வளம் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த பஞ்சபூத தத்துவம் உள்ள விதிகளோடு நம்ம இணைந்திருக்க வேண்டும். நமக்குள்ளே எல்லாம் இருக்கு, இதை ஆக்டிவேட் பண்ணணும். அல்லது இதை வந்து சக்தி பெருக்கமாக என்ன செய்யணும், அந்த ஆற்றலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, என்னுடைய செய்தி வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நிச்சயமாக நீங்கள் செய்வீங்க நம்புகிறேன். உங்களுக்கு எல்லா வகையிலும் இந்த இறைவன் துணை இருந்து உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கணும். இறை வழிபாடுல முதன்மையானவர்களாக இருக்கணும். உங்கள் குடும்பம் முதன்மையானதாக இருக்கட்டும். அவங்க போகிறாங்க இவங்க போகிறாங்க அதெல்லாம் பேசாதீங்க. வெள்ளிக்கிழமை தான் கோயிலுக்கு போகணும், செவ்வாய்க்கிழமை தான் கோயிலுக்கு போகணும், ஞாயிற்றுக்கிழமை தான் கோயிலுக்கு போகணும், இப்படி அமாவாசை இப்படிலாம் நம்ம ஒருபோதும் உங்களுக்குள்ள ஒரு கோட்பாடு வச்சுக்கிடாதீங்க. உங்களால் முடிந்த நேரமெல்லாம் அப்பனை அம்மனை போய் பாருங்க. அவங்களுக்கு உங்களால் முடிந்த காணிக்கைகளை நிறைவேற்றுங்க. புரியுதுங்களா? அதனால் அன்புக்குரியவர்களே, எல்லோரும் எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க எல்லாம் உள்ள இறைவன், அந்த பரம்பொருள், அந்த சிவனேசன், அந்த அண்ணாமலையார் உங்களுக்கு எல்லா அருளையும் தருவார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.